இருக்கிற இடமே தெரியாது, சிம்பிளாக இருப்பார். அப்படி இருந்தவர், ஓஹோன்னு இருந்தவர், லட்சங்களையும் கோடிகளையும் பார்த்தவர். எங்க சறுக்கணும்னா சொந்த படம் எடுத்தார். V. Sekar செய்த தாக்கம் போல தமிழக திரைப்படங்களில் வேறு யாருமே செய்யவே இல்லை. மிக மிக எளிமையா. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் உலகம் முழுக்க என்ன பிரச்சனைன்னா, திரைப்படத்தை உலகத்தில் இருக்கிறவங்க என்னவோ ஆகாயத்திலிருந்து குதிச்சவங்க மாதிரியும், இவங்க தான் ஏன் தூக்குறதெல்லாம் பெரிய தூக்கம் மாதிரியும், மெத்த இவங்களுக்கு தான் கண்டுபிடிக்க மாட்டேன் மாதிரியும் நினைச்சுக்கிட்டு புரண்டு வாழ்றதுனால தான்.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் திரைப்பட இயக்குனர் rasi azhagappan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் மறைந்த திரைப்பட இயக்குனர் V. Sekar, அவரை பற்றி தான் நம்ம பேசணும்னு நினைக்கிறேன்னா, அவரை நம்ம பெருமையாக பேசுகிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமாம்,
ஆனாலும் அவர் சிரமப்பட்டார்னு ஒரு செய்தி வந்து சமூக வலைதளங்கள்ல இருந்தது. அது என்ன உண்மையான காரணம் என்ன? அது
அதுதான் உண்மையிலே ஆச்சரியம். அவருடைய தொடக்க காலம் பார்த்தீங்கன்னா, அவருடைய மொத்த சினிமாவோட சொத்து அவர் கிராமத்தில் அவர் வாழ்ந்த வாழ்க்கை தான். ஒரு எளிமையான குடும்பம், என்ன இருக்கோ அதை வச்சுட்டு நல்லா இருக்கலாம். பெண்களை மதிக்கணும், அவங்க சொல்ற வரவு செலவுல தான் குடும்பம் நடத்தணும் அப்படின்னு ஒரு கற்றுக்கிட்டார் பாருங்க. அவர் வீட்டில் நெய்வானத்துன்னு ஒரு சின்ன ஊர், வேட்டவலம் பக்கத்தில், எங்கள் மாவட்டம்.
உங்க மாவட்டம், உங்க அம்மா.
நான் அவர் அவரும் நானும் ஒரே பள்ளியில் தான் படித்தோம். ஆனால் சமகாலத்தவர் இல்லை, எனக்கு சீனியர். அவரோட டி கே ராஜேந்திரன் சொல்லிட்டு காவல்துறையில் இருக்கிற மிகப்பெரிய ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி, அங்கே தான் படித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் சொன்னாலே எல்லாம் எள்ளி நகையாடுவார்கள். திருவண்ணாமலை கோபுரம் தவிர ஞானம் பெருசாக ஒன்றும் கிடையாது. அந்த இடத்திலிருந்து V. Sekar தான் முதன்முறையாக தன் வாழ்க்கையை அப்படியே திரைப்படத்தில் வந்து பதிவு பண்ண. நம்முடைய சொத்து என்பதே உறவுகள் தான், சிக்கனமாக இருக்கிறது தான், இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறது தான். யாரையும் விட்டு கொடுத்துக்கூடாது. ஆணும் பொண்ணும் ஒன்று தான், ஒன்றா இருக்க கற்றுக்கணும். வரவேற்றனா செலவு பத்தோனா விரலுக்கேற்ற வீக்கம். உன்னை தவிர யாரும் பெரிய ஹீரோ கிடையாது, நீங்களும் ஹீரோ தான், உழைக்கிறவன் தான்டா ஹீரோ, பெரிய நடிகர்களை பார்த்து அப்படிலாம் இருந்து தன்னுடைய குடும்பத்தில் திண்ணையில் உட்காந்துட்டு என்ன பேசுவாங்களோ அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து திரைப்படத்தில் அவருக்குன்னு ஒரு இடத்தை தானே உருவாக்கி மிகச்சிறந்த படங்கள் பதினாறு பதினேழு படங்கள் இயக்கி வெற்றிகரமாக வந்து அதில் ஒரு படமோ ரெண்டு படமோ தான் சரியாக வரல.
இல்லை, எல்லா படங்களும் குடும்பத்தோட பார்த்த படங்கள், குடும்பத்தினர் எல்லாமே ரசித்த படங்கள்.
ஆ குடும்பத்தோட பார்த்த படங்கள். ஆமாம், எல்லாருமே மிகச்சிறந்த உயர்வான நடிகர்கள் அல்ல. ரெண்டாம் கட்ட நடிகர்கள் எல்லாம் கொண்டாந்து அவர் கதையில பொருத்தி வச்சு முதல் கட்ட இடத்தை கொண்டாந்தார். அவரோட சமகாலத்தில் பயணித்த மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்கள்லாம் V. Sekar படம் வந்தாலே ஆஃப் ஆயிடுவாங்க. ஐயோ இவர் வந்தாக்கா வந்து நூறு நாள் தேட்டரில் தக்க வச்சுவாருன்னு சொல்லி அப்படி தன்னுடைய கருத்துக்களால் வந்தவர்.
ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா கடைசி இடதுசாரி சிந்தனை உள்ளவர்.
இடதுசாரி சிந்தனை உள்ளவர்.
ஏன்னா அவருடைய ஆசிரியர் வந்து கே ஹரிகிருஷ்ணன். அவர் ஒரு மார்க்சியம் திராவிட இயக்கம் சார்ந்தவர். அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது இருக்கிற மாணவர்கள் எல்லாம் மாலை நேரங்களில் இயேசுநாதர் பக்கத்தில் ஒரு மலை இருக்கு, அங்கே சிங்காரவேலன்னு சொல்லிட்டு பஸ் எல்லாம் ஓடிச்சு அங்கே ஒரு ஜமீன்தார் இருக்கார், வேட்டலூர் ஜமீன்தார். அதுக்கு பின்னாடி சிங்காரவேலர் கோயில், முருகர் கோயில், அது பக்கத்தில் ஒரு பாறைங்கள்லாம் இருக்கும். அங்கே உட்காந்து மாணவர்களுக்கு சொல்லித் தருவார், மார்க்சியம் என்றால் என்ன, திராவிட இயக்கம்னா என்ன, பொருளாதாரம்னா என்ன, சுயமரியாதைன்னா என்ன, வாழ்க்கை எங்கிருந்து ஆரம்பிக்கணும், இப்படி சமூக பொருளாதார வரலாறுகளை காசு இல்லாமல் அவரே சாப்பிட கொடுத்து கற்றுக் கொடுப்பார். அப்படி வளர்க்கப்பட்டவர் தான் v.Sekar ஒருவர். அப்படி v.Sekar வந்து இங்கே அவ்வளவு பெரிய ஒரு ஆளுமை செய்த பிற்பாடு அவர் கடைசி காலத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் கேட்ட அந்த கேள்வி என்ன இப்படி ஆயிட்டாருன்னு எல்லாரும் சொன்னாங்க. அந்த தெரு இருக்க, அந்த கௌடியா மடம் இருக்க, சாமியார் மடம், சாமியார் மடம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வீடு மூணாவது மூணாவது வீடு.
அதான் அந்த மொன வீடு.
சாமியார் மடம் பாதி பேருக்கு தெரியுமே தெரியாது.
நான் வந்து பல ஆண்டுகள் அந்த வழியா போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
வழி போயிருக்கீங்க. அந்த சாமியார் மடம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் ஸ்டுடியோ.
ஆமா.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இவருடைய திருவள்ளுவருடைய ஹவுஸு, திருவள்ளுவர் கலைக்கூடத்தினுடைய தயாரிப்பாளர் v.Sekar. இருக்கிற இடமே தெரியாது, சிம்பிளாக இருப்பார். அப்படி இருந்தவர், ஓஹோன்னு இருந்தவர், லட்சங்களையும் கோடிகளையும் பார்த்தவர். எங்க சறுக்கணும்னா சொந்த படம் எடுத்தார். சொந்த படம்னா மகனை வச்சு எடுத்தார். சரவண பொய்கைன்னு எடுத்தார். எப்பயுமே எல்லாருக்கும் என்னன்னா, நாம பெரிய ஆளான பிற்பாடு அடுத்த சந்ததி தானா வரட்டும்னு நினைக்கிறது இல்லை. தான் எப்படியாவது பிள்ளைகளை மேலே கொண்டாந்து நிப்பாட்டிட்டு போயிட்டோம்னா அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. இங்கே தான் சோகமே துவங்கியது.
இன்னொன்னு அது ஒரு தேவையான ஒரு உணர்வும் கூட தானே, ஒரு கடமை, ஒரு பெற்றோர கடமை, பையனை மேல கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
வேண்டியதில்லை,
ம் ம்
அது கரெக்டு. அதுதான் அவர் அவர் வாழ்க்கை துவங்கும் போது ஒன்றுமே எல்லா இடத்தில் துவங்கி அறிவுதான் என்னுடைய பிரதானம், வாழ்க்கையில் அதுதான்டா முக்கியம் சொல்லிட்டு முன்னுக்கு வந்து பேர் எடுத்து வந்த பிற்பாடு ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னம்பிக்கை அவர் சொல்லிக் கொடுத்தார். தன் பிள்ளைக்கு தன்னம்பிக்கை சொல்லிக் கொடுத்து நீ வான்னு சொல்லி தான் வந்திருப்பான். நீங்க v.Sekar பையனா பார்த்துருக்க கூடாது. அவன் ஒரு மகன், அவனுக்கு அப்பா தந்தை v.Sekar. அப்ப சினிமாவில் இருக்கிறவங்க பாதி பேர் என்ன பிரச்சனைனா இதே பிரச்சனை பாரதி ராஜாக்கு இருந்தது. மிக சாதாரண களிமண்ணெல்லாம் கூட்டின்னு வந்து பெரிய ஆளாக்கினார். வளையல் கடை வித்துட்டு இருந்த பாண்டியனை கூட்டின்னு வந்து அவரை பெரிய ஹீரோ ஆக்குறாரு. இங்க சுதாகர்னு சொல்லிட்டு ஆந்திராவிலேருந்து ஒருத்தர் வர்றாரு, பேசவும் தெரியாது நிற்கவும் தெரியாது, ரோட்ல போற மாதிரி ஒருத்தர் இருந்தாரு, அவனை கூட்டிட்டு வந்து ஒரு பெரிய ஆளாக்குறாரு. தங்கிட்ட அசிஸ்டன்டா இருந்தவர் பார்க்க கண்ணை ஒட்டி இருக்கு, இவெல்லாம் எதுக்கடை நினைக்கிறவ கூட்டின்னு வந்து புதிய வார்ப்புகளை வந்து ஹீரோ ஆக்குறாரு. யாரையும் நான் ஹீரோ ஆக்குவேன் பெரிய ஆள் அப்படின்ற அந்த திறமை உள்ள பாரதி ராஜா தன்னுடைய பிள்ளையை கிராம பாங்கா இல்லாம நாம ஒரு வசீகரமான தாஜ்மஹால் எடுக்கிறார்.
தாஜ்மஹால்.
சரி, இவர் கூட எடுக்கல, சரண் வச்சு எடுக்கிறாரு. அப்ப என்னன்னா தன் பிள்ளையை இப்ப காலம் மாறிடுச்சு, எப்படியாவது பிள்ளைய மேல இந்த பதட்டம் தான் அடுத்த தலைமுறையை வீழச் செய்யுது.
இன்னொன்னு இல்ல, இப்ப v.Sekar நினைக்கும் போது அவர் வந்து வாழ்நாள் முழுவதும் சம்பாதித்த ஒரு செல்வத்தை ஒரு படத்தின் மூலம் அதை இழக்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாகுது.
அப்படித்தான் v.Sekar நான் நினைக்கிறேன். அதுதான் அதுதான் பிரச்சனை, அதுதாங்க பிரச்சனை.
அதுதான் அந்த சிந்தனை இல்லாம இருக்கு.
ஆ அதுதான் சிந்தனை. நாம எப்பயுமே அதை சொல்லுவாங்க, பல்லி வந்து எல்லாருக்கும் குறி சொல்லும், கடைசியில் தண்ணியில் விழுந்து செத்துருவோம்பாங்க. நான் வந்து அவரை விசேகரை குறை சொல்ல சொல்லலை, வாழ்க்கை சொல்கிற கற்பிதம் தான். அவர் எல்லாருக்கும் நல்லா சொல்லிக் கொடுத்தார். அவர் சுற்றி இருந்தவர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார். திருவள்ளுவர் கலைக்கூடம் என்ற இடத்துல அவங்க உதவியாளர்களுக்கு முப்பதாம் தேதி கவர் போட்டு வீட்டுக்கு சம்பளம் போயிடும். காலையில் எட்டு மணிக்கு வந்தாங்கன்னா டிஃபன் இருக்கும், மதியானம் சாப்பாடு இருக்கும், ராத்திரி போனால் சாப்பாடு இருக்கும். இப்படி எல்லாரையும் பார்த்துக்கிட்டார், தன் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டார். ஆனால் விரலுக்கேற்ற வீக்கம்னு அவர் சொன்னார்ல, அவர் வரவேற்றனா தலைவர்னு சொன்னார்ல, அவர் தன்னுடைய வாழ்க்கையில் கடைப்பிடிக்காம விட்டார்.
வரவு எட்டனா செலவு பத்தனா
மற்றவங்களுக்கு சொன்ன ஆசிரியர் இடத்துல இருந்தார், அவருடைய தன்னுடைய கடைப்பிடிக்க முடியலையோ அப்படின்னு மற்றவங்க சொல்ற இடத்துக்கு போயிட்டார். அது காரணம் அவர் சொந்தமாக பிள்ளைங்களை எப்படியாவது கொண்டு வந்தோன்னு தான். பிள்ளை அது விரும்பினான்னு எனக்கு தெரியல. அந்த பிள்ளைக்கு வந்து மகத்தான பேர் மார்க்சியம் கார்கி, ஒரு ஒரு பெரிய சமத்துவ தலைவனுடைய பேர் அவர் வச்சிருக்காரு. என்ன பண்ணிட்டாருன்னா குடும்பத்தை வந்து அவர் எப்படியாவது கொண்டு வந்தோம்னு நினச்சி பலகீனமாக நினச்சிட்டார். பிள்ளைகள் வந்து மிகப்பெரிய சொத்து, அவன் தானாக அவன் வந்து விடுவான். அந்த இடத்துல எல்லாருக்கும் சொல்லி படம் பார்த்து அத்தனை பேரும் தைரியத்தையும் வர வச்சு மேலே வந்தவங்க சொந்த வாழ்க்கையில பயன்படுத்தாம போயிட்டாருன்றது தான் வருத்தமான விஷயம்
இல்ல. இப்ப விசேகரை அவர் வந்து ஒரு எடுத்துக்காட்டா நம்ம வச்சுக்கிட்டா கூட இதுக்கு முந்தனி நிறைய முன்னுதாரணங்கள் இருக்கு.
இருக்கு.
ஏன்னா மிகப்பெரிய செல்வாக்கா இருந்த நடிகைகள், செல்வாக்கா இருந்த நடிகர்கள் எல்லாமே ஒரு இறுதி காலம் பாத்தீங்கன்னா வறுமையா இருக்காங்க.
ஆமா ஆமா, தியாகராஜ பாகவதர் எடுத்துங்க.
இந்த சூழல் ஏன் நடக்குது?
அது இந்த நம்ம செல்வாக்கு வந்து அதை சொல்லுவாங்க, ஆஹ் குந்தி தின்றால் குன்றும் ஆளும்பாங்க. என்ன அர்த்தம்னா, நீங்க வேலை செஞ்சுக்கிட்டு போது நிறைய சம்பாதிச்சு குன்றா வச்சிருக்கிறீங்க, அது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் வேலை நின்று பிற்பாடு அந்த குன்றிலிருந்து எடுத்துக்கிட்டு சுரண்டி சுரண்டி சாப்பிட்டே இருந்தீங்கன்னா அது போயிடும், இருந்துக்கிட்டே இருக்காது. திரைப்பட வாழ்க்கை அப்படிதான். நீங்க நல்லா இருக்கும்போது பணம் நிறைய வந்துகிட்டு இருக்கும், அதுக்கான பிரகாசமான ஒரு வாழ்க்கையை அமைச்சிருப்பீங்க. காரு வசதி, பங்களா, பிஏ கிஏ எல்லாரையும் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நாம வரவு நிற்கும் போது எளிமையாக வாழ்க்கையை நடத்தணும் தொடங்குற இடத்துக்கு வரவே மாட்டாங்க. அந்த புகழ் அந்த பொருள் அதே மனசுல வச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்க அப்போ நேரத்தில் தான் வந்து ஜோசியத்து போவாங்க, யாராவது சொல்றதெல்லாம் கேட்பாங்க, நமக்கு இன்னொரு வாழ்க்கை வந்துடும், எப்படியாவது ஜெயிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதே உக்காந்துக்கிட்டு யோசிச்சு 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 இருக்கிறதெல்லாம் செலவாயிட்டு இருக்கிறோம். ஆனால் என்ன பண்ணியிருக்கணும்னா, வெள்ளம் வரும்போது ஒன்றா சேர்த்து அணை கட்டி தண்ணியை வச்சு இப்போ நீர் பாய்ச்சணும். இல்லாத போது அதற்குண்டான பயிர் பண்ணணும்னு சொல்லுவாங்களே விவசாயத்தில், அது மாதிரி இல்லாத போது ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்திருந்தாங்கன்னா தோல்வி என்பதே வராது. சினிமாவில் மட்டும் பாருங்க, சினிமாவிலும் அரசியலிலும் ஓஹோன்னு இருப்பாங்க, டமால்னு கீழே வந்து போயிடும். காரணம் என்னன்னா, உக்காந்து சாப்பிட்ற காலத்தில் வருகிற போது இருப்பதை எடுத்து சாப்பிடுவாங்க. அது பண்ணக்கூடாது.
அது இவர் பண்ணிட்டார்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க முந்தைய வாழ்க்கையோட ஸ்டைலையே ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பாங்க.
அதுதான்
அப்பதான் அந்த சறுக்கல் நடந்துருது.
எனக்கு தெரிஞ்ச ஆசிரியர் வந்து மாணவராக இருக்கணும். ஆசிரியர் ஆசிரியர் மாதிரியே அந்த தோரணையில இருந்துட்டு யார்கிட்டையும் எளியாம பழகாம நமக்கு கிடைத்த புகழ் அப்படியே நிலைத்து நிற்கணும் அப்படின்னு ஓடி ஓடி போறாங்க பாருங்க, அதான் சிக்கல
ஆனா இந்த வறுமை, இந்த சிரமங்கள் எல்லாம் மீறி அவரோட கலை வாழ்ந்துகிட்டே இருக்கும்.
சார். எனக்கு நான் ஆமாம்,
அவர் இன்னைக்கு அவர் படத்தை பார்த்தாலும் ஒருத்தன் கத்துக்கிட்டு ச சரியா வாழ முடியும்.
அதாவது திரைப்பட திரைப்பட உலகத்தில் பல்வேறு விதமான படங்கள் எடுத்திருக்காங்க. ஆனால் நேரடியாக படம் பார்க்குறவருடைய குடும்பத்தை பற்றிய சு சுற்றுப்புறத்தார் சுற்றுப்புறத்தை பற்றி பேசப்பட்ட படங்கள் பார்த்தீங்கன்னா கே எஸ் கோபாலகிருஷ்ணன் படங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம விசு படங்கள், அதுக்கப்புறம் வந்து V Sekar படங்கள்.
V Sekar
V Sekar செய்த தாக்கம் போல தமிழக திரைப்படங்களில் வேறு யாருமே செய்யவே இல்லை. மிக மிக எளிமையா வீட்டுக்குள்ள போய் உக்காந்துக்கிட்டு என்னடா உன் பிரச்சனை, புடவை எடுக்கிற பிரச்சனையா, அவன் சொந்தக்காரன் பிரச்சனையா, அவன் திட்டானா, அசிங்கப்படுத்திட்டானா, சாராய பிரச்சனை, இது பேசுன ஒரே ஆள் இவர் தான்.
அவமானப்படுத்துறானா, துரோகம் செஞ்சுட்டானா.
ஒரே ஆமா சொல்லிட்டானா அப்படின்னு பேசுன ஒரே ஆள் அவர் தான். நீ பொண்ணுங்க பொண்ணுங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து சோம்பி போய் உட்காந்துருக்கீங்களா, பெண்ணுங்களும் செல்வம் தான், அவங்களால வாழ முடியும் அப்படின்னு. அப்பா இது மாதிரி ஒரு நூறு நூலகங்கள் நூறு புத்தகங்கள் செய்ய வேண்டிய வேலையை V Sekar தன்னுடைய படங்களை செய்துட்டார். இவர் மற்றவர்கள் செஞ்சாங்க வழிய தனக்கு அது பயன்படுத்திக்காம விட்டாருன்றது தான் சோகம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, V Sekar படங்கள்ல தான் வந்து ஒரு இடதுசாரி, அந்த ஒரு தமிழ் உணர்வு எல்லாமே அதிகமா இருந்தா கூட படங்களின் மூலம் இந்த கதை அம்சத்தோட அந்த விஷயத்த சொன்னவர் V Sekar.
ஆமாம்,
அதை ஒரு பிரச்சார இது இல்லாம அந்த கதையோடயே இருக்கும். அது
எல்லா படங்கள்லையுமே கவுண்டமணி செந்தில் அப்படின்னு சொல்லி ஒரு தனி ட்ராக் இருக்கும், நகைச்சுவை ட்ராக் இருக்கும். ஆனால் இவர் படத்தில் அது கிடையவே கிடையாது. கதாபாத்திரம், கதாபாத்திரத்தில் ஒரு பிரச்சனை, அதில் இருக்கிற நகைச்சுவை. நீங்கள் யோசிச்சு பாருங்க, கோவை சரளா வந்து போய் மிரட்டணும்னு சொல்லிட்டு வடிவேல் உள்ளே போகிறார். உள்ளே போய் யாராவது வெளியில் வந்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி மிரட்டி சகல தப்பி தவறு கூட வந்து நீ தந்துட்டு அவ்வளோதான் வெட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனவர் அந்த கோவை சரளாவை போய் நெத்தில அடிச்சு அடிச்சு சொல்ல போய் அவ எதிர்த்து அடிச்சு துவம்சம் பண்ண பிற்பாடு கடந்து தவிக்கிறார் பாருங்க. ஒட்டுமொத்த தமிழக பெண்களும் குஷி ஆயிட்டாங்க. ஏன்டா டேய் எங்களுக்கு என்ன கையாலாகாத ஆளு நினச்சிட்டீங்களா, நாங்களும் மனுஷன் தான்டா, ஒரு லெவலுக்கு மேலே நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு எல்லாருடைய மனசையும் கூட அதை வெளியில போட்டு இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுதுன்னு சொன்னா, பொண்டாட்டி மனுஷனா மதிங்க, அவளுக்கும் ஒரு எல்லை இருக்கு அப்படிங்கிறத எவன் சொல்ல முடியும்?
பயங்கரமான காமெடி அது.
ஒரு தேவாலயங்களும் ஒரு குரானும் குரானும் சொல்ல முடியாது, பகவத்கீதையும் சொல்ல முடியாது. V Sekar சொன்னார். அதனால தான் இன்றும் மக்கள் இயக்குனர் அப்படின்னு போற்றப்படுவர் வந்து V Sekar தான். அதை மறைக்கவே முடியாது. இந்த நூறாண்டு சினிமாவில் அவருக்குன்னு தனி டிக்ஷனரி உண்டு. இன்னும் சொல்லப்போனால் எங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அவர் இறந்து அவருடைய சடலம் அந்த ஊருக்கு வருகிற போது ஊரே திரண்டு ஒன்றாக கோலாகலமாகி மக்கள் இயக்குனர்னு சொல்லிட்டு அவர் பெரிய வாசகங்களோடு அவர் வரவேற்று அவர் நல்லடக்கம் செய்தது வரலாற்றில் கிடையவே கிடையாது. நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்கல்ல, அந்த ஆரம்பத்தில் தங்கத்தட்டில் சாப்பிட்டார எம்டி தியாகராஜ அவரும் ஒன்றும் இல்லாமல் போனார். நடிகர் திலகம் சாவித்திரி எவ்வளவோ பெரியவர் இருந்தாங்க. கடைசி நேரத்தில் இப்போ மன உளைச்சலால் தண்ணி அடிச்சிட்டுலாம் இருந்த காலங்கள்லாம் உண்டு.
போதை போதை இல்லை
ஆமாம், அது காரணம் எல்லோரும் மனிதர்கள் தான், இருந்தால் நன்றாக வாழ்வோம், இல்லை என்றாலும் அதில் சிறப்பாக வாழ கற்றுக்கொள்வோம் என்கிற படிப்பினை திரைப்பட உலகத்தில் இல்லவே இல்லை என்பது மிகப்பெரிய சோகம். வாழ்வும் தாழ்வும் இரண்டும் சமம் என்பதை இவங்க மற்றவங்க சொல்றாங்கல்ல, உங்களுக்கு வந்தா மட்டும் ஏன் பயந்து பயந்து ஓடுறீங்க? இதை கற்றுக்கொண்டால் துன்பம் என்பதே வர வராது.
இல்ல, அந்த யதார்த்தத்தை அவங்களால ஏத்துக்க முடியல.
முடியல.
ஏன்னா வீட்டை விட்டு வெளியில வந்தாவே கூட்டமா கூடி நிக்கிற ஒரு ஒரு வாழ்க்கையை சந்திச்சுட்டு பெரிய காரு பயணம் எல்லாமே செல்வமா இருந்துட்டு ரொம்ப சாதாரணமா ஒரு கடத்தல போய் டீ குடிக்கிற மாதிரி ஒரு சூழல் வரும்போது அது அவங்களை எல்லாம் ஏத்துக்க முடியாத ஒரு சூழல் வந்து
நீ ஆ அது அது காரணம் மிகப்பெரிய பிசகு. நட்சத்திரங்கள்ன்றாங்க அவங்க. நட்சத்திரம்லாம் கிடையாது, அது ஒரு வேலை. அது இப்போ வந்து த தச்சு வேலை செய்ய தச்சு செய்கிறாங்க, ஒருத்தர் வந்து பயிர் வைக்கிறாங்க, இன்னொருத்தர் வந்து அந்த சிகை அழகு அலங்காரம் பண்ணுறாரு, இன்னொருத்தர் வந்து துணியை வெளுக்கிறாரு. இப்படி எல்லோருக்கும் ஏதோ தெரிந்த வேலைகளை செய்து கொண்டு நல்லா சிறப்பாக இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு வேலை தானே நடிக்க போகிறதும், அதே ஒரு வேலை தானே டைரக்ஷன் பண்ண போகிறதும்.
இல்ல அதுல ஒரு புகழ் கிடைக்குது இல்ல, அதிகாரம் கிடைக்குது, பணம் கிடைக்குது.
புகழ் கிடைக்கும், புகழ் ஆ அங்கதான் சிக்கல். அதிகமாக வெளிச்சம் பட்டதுனாலேயே நீங்க வந்து நட்சத்திரங்களா மாறிடுறீங்க. கிடையாதுன்ற நீங்க செஞ்ச வேலைக்கு கூலி ஜாஸ்தியாக கிடைக்குது. இதுதான் பிரச்சனையே. இப்போ தமி தமிழ்நாட்டில் மட்டும் உலகம் முழுக்க என்ன பிரச்சனைன்னா, திரைப்படத்தை உலகத்தில் இருக்கிறவங்க என்னவோ ஆகாயத்திலிருந்து குதிச்சவங்க மாதிரியும், இவங்க தான் ஏன் தூங்குறதெல்லாம் பெரிய தூக்கம் மாதிரியும், மெத்த இவங்களுக்கு தான் கண்டுபிடிக்க மாட்டேன் மாதிரியும் நினச்சிக்கிட்டு புரண்டு வாழ்றதுனால தான் துன்பம் வருகிற போது வீழ்ந்து கிடந்து யாருக்கும் வந்து எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கை சோகமாகறாங்க. இதை நீங்கள் மற்றவங்களுக்கு புத்தி சொல்றீங்களே, நீங்களும் தெரியுமில்ல, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றவர்களே சாதாரண நடக்க முடியாமல் இருக்கிறாங்க. இது வந்து மேம்பட்டுன்னு சொல்ற மாதிரி ஜாதி மதம் இருக்கா இல்லையான்னு தெரியல. இந்த சினிமாவில் மட்டும்தான் மற்றவங்கெல்லாம் வேற, நாமெல்லாம் மேலே அப்படி நினைக்கிறாங்கல்ல. இந்த கீழே மேலேங்கிற எண்ணம் சினிமாவில் மறைஞ்சாலே போதும், துன்பங்கள்லாம் பெருசாக வராதுங்க. உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத வசதி வாய்ப்புகள் என்பது ஒரு சாதாரண துணை இயக்குனர் கிடைக்குது, துணை இயக்குனர் கூட கிடைக்குது. நீங்கள் பத்து நிமிடம் யோசித்து விட்டு பத்தாண்டு காலம் நீங்கள் வரவு எதிர்பார்க்கறது எவ்வளோ நியாயம்? அது அநியாயம் இல்லையா? திரைப்படத்தில் மட்டும்தான் நடக்குது. இதை உணர்ந்தவர் தான் V.Sekar, அப்படி சொன்னவர் தான் V.Sekar. ஆனால் அவரே அதில் போய் மாட்டிக்கிட்டாரேங்கிற சோகம்தான் ரொம்ப கஷ்டமான விஷயம்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.